அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆனந்த கிருஷ்ணன். கடந்த ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி திருப்பத்தூர் மாவட்டத்தில் அரசு உதவி பெற்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய டான்பாஸ் சேவிலியர் பள்ளி என்று சொல்லக்கூடிய கிறிஸ்துவ பள்ளியில ஒரு பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய முகிலன் என்கின்ற மாணவன் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட செய்தி சமூக ஊடகத்தலங்களில் பெரிதாக பேசப்படவும் இல்லை. ஆனால் இன்ஸ்டாகிராம் மற்றும் சில பல முகநூல் பக்கங்களில் இந்த செய்தி பரவலாக பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி எந்த தொலைக்காட்சி ஊடகமும் பெரிய அளவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சேனலும் இதை பற்றி நியூஸ் டெலிகாஸ்ட் பண்ணவும் கிடையாது. காரணம் என்ன அப்படின்றது யாருக்கும் தெரியல. ஆனாலும் முகிலன் என்கின்ற மாணவன் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி வழக்கம் போல் பள்ளிக்கு போயிருக்கிறார். அதன் பிறகு மதியம் ஒன்றரை மணி வரை இந்த இடைப்பட்ட நேரத்தில் அந்த அந்த மாணவனுக்கு என்ன நடந்ததுன்றது யாருக்கும் தெரியாது. ஒன் ஒரு மணிலிருந்து ஒன்றரை மணிக்குள்ள அந்த மாணவன் காணவில்லை என்கின்ற செய்தி மட்டும் அந்த மாணவனுடைய குடும்பத்திற்கு தகவல் தெரிவிக்கப்படுது. அதனை அடுத்து அந்த அந்த மாணவனுடைய பெற்றோர்கள் உடனடியாக மேனேஜ்மெண்ட் கிட்ட கேட்குறாங்க என்ன விஷயம் அப்படின்றது. அவங்க இந்த மாதிரி உங்களுடைய பையன் ஸ்கூல்ல இருந்து காம்பவுண்ட் எகிரி குடிச்சு வெளியே போயிட்டாரு அப்படின்ற ஒரு தகவலையும் அவங்க சொல்லி ஒரு சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜையும் அவங்க கிட்ட காட்டுறாங்க. பட் அதில் அந்த முகிலனுடைய முகமோ அந்த முகிலனுடைய உடல் அமைப்புன்றது சரியாக தெரியப்படவில்லை. ஏன்னா எல்லா மாணவர்களும் அங்கே ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போட்டுட்டு இருக்கிறதுனால அந்த மாணவன் தானா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகத்திற்கு உட்பட்டு அவங்க உடனடியாக அந்த மாவட்டத்தினுடைய திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதன் அடுத்து உடனடியாக அங்கே விரைந்து வந்த காவல்துறையினர் அந்த பள்ளியை சோதனையிட்டு எல்லா இடங்களும் ஆய்வு மேற்கொள்கிறாங்க. இரண்டாம் தேதியும் அந்த பள்ளியை சுற்றி ஃபுல்லாக சோதனை போடுறாங்க. அதன் பிறகும் எந்த ஒரு தகவலும் தெரியப்படலை. மூணாம் தேதி அந்த முகிலன் என்கின்ற மாணவன் அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு கிரில் போட்டு பூட்டி வைக்கப்பட்ட கிணற்றிற்குள்ள இருந்து சடலமாக மீட்டெடுக்கப்படுகின்றார். இரண்டாம் தேதி அந்த கிணத்துல ஆய்வு மேற்கொள்ளுகின்ற பொழுது பூட்டி இருக்கிற அந்த கிரில் கேட்டு பூட்டி இருக்கிற கிணத்துக்குள்ள அந்த மாணவன் போறதுக்கான வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் ஒரு ஸ்டே ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதன் பிறகு பள்ளியில மற்ற இடங்களை தேடுறாங்க. ஆனா மூணாம் தேதி பூட்டப்பட்டிருந்த அந்த கிணத்திலிருந்து சடலமாக அந்த மாணவன் கிடைக்கப்பட்ட நிகழ்வு எப்படி அப்படின்றது பெரிய சந்தேகத்தை எல்லாருடைய மத்தியிலும் குடும்பத்தாரிடமும் எழுப்பப்படுகிறது. அதன் பிறகு அந்த மாணவன் இறந்து கிடந்த உடலை எடு அந்த மாணவனுடைய உடலை எடுத்து உடலாய்வு குழுக்காக அனுப்பப்பட்டு அந்த ஆய்வு மேற்கொண்டு நான்கு நாட்களாக இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதை பற்றி எந்த ஒரு ஊடகமும் எந்த ஒரு பெரிய தொலைக்காட்சிகளும் இதை பெரிதாக பேசப்படவே கிடையாது. காரணம் என்னென்று தெரியல. அதே போல ஒரு அரசு பள்ளியில திருக்குறளை மேற்கோள் காட்டி மகாவிஷ்ணு அவர்கள் முன்ஜென்மத்தை பற்றி ஒரு நிகழ்ச்சியை உரையாடுறார். அதற்காக பொங்கி எழுந்து போன நமது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திருப்பத்தூர் மாவட்டத்துல உங்களுடைய பள்ளி கல்வித்துறைக்கு உட்பட்ட ஒரு இடத்துல இப்படி ஒரு மாணவனுடைய மரணம், அதுவும் பள்ளியில பூட்டப்பட்ட கிணற்றுக்குள்ள இருந்து அந்த மாணவன் ச-, அந்த மாணவன் சடலமாக மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறார். இதை பற்றி அமைச்சரோ மற்றவர்களோ இதுவரை வாய் திறக்காத காரணம் என்ன? அந்த பள்ளி நிர்வாகத்தின் மீது இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படாத காரணம் என்ன? இதை பற்றி பெரிதாக பேசப்படாத காரணம் தான் என்ன? இப்படி பல்வேறு கேள்விகளை அந்த குடும்பத்தினரும் பொதுமக்களும் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மாணவனுடைய மரணத்தில் மிகப்பெரிய ஒரு மர்மம் இருக்கிறது என்பதை மற்ற அனைவரும் அந்த குடும்பத்தினரும் திரும்ப திரும்ப அந்த நான்கு நாட்களாக அந்த விஷயத்தை முன்னெடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அங்கு விரைந்து சென்ற இந்து முன்னணி அமைப்பினர்கள் இந்த மரணத்திற்காக அந்த குடும்பத்தினருடன் துணையாக நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் அந்த மாணவனுடைய மரணத்திற்கு நீதி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. காவல்துறையினரும் சரியானபடிக்கு செயல்பட்டு அந்த க-, மரணத்திற்கு காரணமானவர்களை நிச்சயம் நீதியின் முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பார்கள் என்று நம்பப்படுகிறது. மீண்டும் இது போன்ற எந்த ஒரு மரணமும், எந்த ஒரு மாணவனுக்கு மாணவர்களுக்கு எதிராக எந்த ஒரு சம்பவமும் பள்ளி கல்வித்துறைகளுக்குள் நடைபெறக்கூடாது என்பதை ம-, அனைத்து அதிகாரிகளும் பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் கண்காணிக்கப்பட்டு இதன் மீது தக்க நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும் என்பதை அனைத்து பொதுமக்களுக்கும் பொதுமக்களின் சார்பாகவும் அந்த உறவினர் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதை நிச்சயம் அரசாங்கம் தலையிட்டு அவர்கள் அந்த மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நன்றி.